ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமார், சுகர்நாடி ஜோதிடர். இந்த ஜாதகம் நம்ம போர்டில் போட்டது வந்து பார்த்தீங்களா, ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம். ஜோதிட நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்களா அந்த ஜாதக விதிமுறை வந்து அவ்வளோ அழகா சொல்லி கொடுக்குது நம்ம சுகர் நாடியில. இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்களா நல்ல இவருக்கு நல்ல ஜோதிடம் தெரியுது, நல்ல ஜோதிடம் தெரியுது. நம்மகிட்ட ஆன்லைன்ல சுகர்நாடி முறையை படிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு திருமண காலம் ஆரம்பிச்சதுல இருந்து ஜோதிடம் பார்த்து பார்த்து ஜோதிடத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜோதிடத்தை முறையா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சுகர்நாடி முறையை நம்மகிட்ட ஆன்லைன்ல படிச்சுட்டு இருக்காரு. என்ன நம்ம இவருக்கு சொன்னோம், அவர் தான் சொன்னாரு, என்னுடைய நீங்க சொல்ற விதிமுறை அத்துணையுமே என்னுடைய ஜாதகத்துல இருக்குதுங்க மேடம், நீங்க என்னுடைய இதை எடுத்து யூடியூப்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பர்மிஷனோட தான் இந்த ஜாதகம் நான் போட்டிருக்கேன். நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. 30/9/1988 3:41 PM, 3:41 PM. இவர் சேலம் தான். லக்கணம் கும்ப லக்னம், லக்னத்திலே ராகு பகவான், லக்னத்துக்கு 2ல செவ்வா, லக்னத்துக்கு 4ல சந்திரன் குரு பகவான், லக்னத்துக்கு 7ல சுக்கிரன் கேது, 8ல சூரியன், 9ல வந்து பாத்தீங்களா புதன் மாந்தி இருக்காங்க. லக்னத்துக்கு 11ல சனி பகவான். ராசியில் உள்ள கிரகம், ராசியில் உள்ள கிரகம். நான் அதை சுத்தி நவாம்ச கிரகம் போட்டுக்கலாம். நவாம்ச லக்னம் துலாம் லக்னம், லக்னத்திலேயே செவ்வாயும் புதன் பகவானும். லக்னத்திலேயே செவ்வாய் இருக்காங்க, புதன் பகவான் இருக்காரு. நம்மளுக்கு மீனத்துல ராகு பகவான், மேஷத்துல சனி பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், 3 கிரகமும் அங்க இருக்காங்க. ரிஷபத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க. கன்னியில கேது பகவான் இருக்காங்க. கன்னியில கேது பகவான் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம், நவாம்சத்தில் உள்ள கிரகம் நம்ம போட்டுக்கிட்டோமா என்ன கிரகம் என்ன நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம அழகா சொல்லலாம். இது வந்து ஆண் ஜாதகம். இவருக்கு திசா புத்தி வந்து பாத்தீங்கன்னா இப்ப குரு திசையில புதன் புத்தி நடக்குது. குரு திசையில புதன் புத்தி நடக்குது. வயது வந்து 37 வயது இவருக்கு நடக்குது. 37 வயது நடக்குது. 37 வயதுங்கிறப்ப திருமணம் முடிஞ்சு குழந்தைங்களே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு 15 வயசுல இருப்பாங்க. ஒரு 10 வயசுல ஒரு 12 வயசு குழந்தைங்களே இருக்கிற ஒரு காலகட்டம் இது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு வயசு. ஆனா வந்து பாத்தீங்களா இந்த ஜாதகத்துக்கு இன்னும் திருமணம் நடக்கல. இந்த ஜாதகம் வந்து பூ பூக்காது காய் காய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட ஆரம்பத்தில் ஜாதகம் பார்த்தப்ப நாம சொன்னோம். அவரே நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு நீங்க சொல்ற விதிமுறை நம்ம ஜாதகத்துல சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொன்ன விதிமுறை என்னுடைய ஜாதகத்துல அப்படியே இருக்குங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஆச்சரியப்பட்டாரு. நம்ம என்ன விதிமுறை வச்சு இந்த ஜாதகம் பூ பூக்காது காய் காய்க்காது, இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்களா திருமணத்திற்கு தகுதி குறைவான ஜாதகம், திருமண வாழ்க்கை என்பது இந்த ஜனனத்தில் இவருக்கு இல்லை அப்படிங்கிறத எந்த விதிமுறையின் அடிப்படையில நம்ம சொன்னோம் அப்படின்ட்டு நம்ம நண்பர்களுக்கு சொல்றேன் பாருங்க. கும்ப லக்னம் சார், கும்ப லக்னம் ஒரு ஜாதகத்தில் நம்ம சுகர் நாடி முறையில வந்து நம்ம ஜாதகம் வந்த உடனே நம்மளுக்கு அடிப்படை எல்லாமே நம்மளுக்கு கைக்கு அழகா எழுதிக்கிட்டு பலன் சொல்றதுக்கு அழகா எழுதிக்கிட்டு லக்னம் என்ன நிலையில இருக்கு, லக்ன புள்ளி என்ன நிலையில இருக்கு, ராசி அதிபதி என்ன நிலையில இருக்கு, இவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்களே அவங்களுக்கு இந்த ஜனனத்துல கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும் சார். இதற்கு 1 5 9 கிரகங்கள் துணை புரியும். நம்ம பாட்டன் வழியும் நம்ம தாத்தா வழி, பாட்டன் வழி, தகப்பனார் வழி நம் ஜாதகத்துக்கு உண்டான முழு பலனை கொடுப்பாங்க. அதுதான் நம்மளுக்கு 1 5 9 வம்ச வழி. அப்ப இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா லக்ன புள்ளி, லக்ன புள்ளி செவ்வாய்க்காலுங்க சார். லக்ன புள்ளி செவ்வாய்க்கால். அந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ல இருக்காரு, லக்னத்துக்கு 2ல இருக்காரு. செவ்வாய் என்றது சனி பகவான் கால், செவ்வாய் என்றது சனி பகவான் கால். சனி பகவான் கேதுக்கால், கேது லக்னத்துக்கு 7ல நீசம். அங்க வந்து பாத்தீங்களா கேது நீசம் ஆயிட்டாரு, நீசம் ஆயிட்டாரு. இது லக்ன புள்ளிக்கு உண்டான பலன். லக்னாதிபதி சனி பகவான் இருப்பார் இல்லையா, லக்னாதிபதி சனி பகவான் 11ல இருக்காரு. லக்னாதிபதி சனி பகவான் 11ல இருக்காரு, கேது கால்ல இருக்காரு. கேது வந்து லக்னத்துக்கு 7ல பூரம் 2ஆம் பாதத்துல நீசம் ஆயிட்டாரு, பூரம் 2ஆம் பாதத்துல நீசம் ஆயிட்டாரு. லக்ன புள்ளிக்கு எவ்வளவு வலிமை லக்னாதிபதிக்கு. ராசி அதிபதி பலமா இருக்காருங்க சார். ராசி அதிபதி பலமா இருக்காரு. சந்திரன் வந்து ராசி நவாம்சத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரு, உச்சம் பெற்றிருக்கிறாரு, குருவோட இருக்காரு. அது வந்து நல்ல பலனை கொடுத்துருக்குது. ராசி அதிபதி கெடலை, அதனால நல்ல ஒரு கொஞ்சம் புத்தி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு நல்லா இருக்கு, ஒரு தொழிலுக்கு போறாரு. மற்றபடி லக்ன புள்ளி லக்னாதிபதி இதுல வீக் ஆயிடுச்சு. சரி, நம்மளுக்கு திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்தோமா லக்னாதிபதி எல்லாம் கொஞ்சம் வீக் ஆயிட்டாரு. சரி, அடுத்தது இந்த காலகட்டத்துல வந்து இன்னும் திருமணம் ஆகல, அதுக்கு என்ன நம்மளுக்கு கிரக அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோமா, கும்ப லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சூரியன், கும்ப லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சூரியன், அவர் 8ல இருக்காரு, 8க்கு போயிட்டாரு. நம்மளுக்கு 12 பாவத்திலயும் வந்து பாத்தீங்களா அவரவர் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதிங்கிறது திருமண மேடை, நம்மளுடைய பார்ட்னர் திருமண மேடை. அந்த 7ஆம் அதிபதி 8க்கு போனது ஒரு குற்றம்.
கலத்திரக்காரகன் நீசமாகும் கன்னி வீடு அது இல்லையா? அப்ப வந்து கலத்திர தோஷம் இந்த ஜாதகத்துக்கு அமைப்பு வந்துருச்சு. ஏழாம் அதிபதி 8க்கு போனது ஒரு குற்றம். சரி, அவர் நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு நம்ம பார்த்தோமா, சூரியன்ன்றது சந்திரன் கால இருக்கு. சந்திரன் உச்ச பலன்ல தான் இருக்காரு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா சனி பகவானுக்கு 6-8ல போயிட்டாரு, புதன் பகவானுக்கு 6-8ல சந்திரன் போயிட்டாரு. அதனால சந்திரனால முழுமையான பலனை கொடுக்க முடியல. ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி உச்சம் பெற்றும் கூட அதை முழுமையான பலனை கொடுக்க முடியல. நல்ல மனசு புத்தி தெளிவா இருக்கு, அந்த பலனை மட்டும்தான் கொடுத்துருக்குது. மற்றபடி உயிர்காரகத்துல வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு திருமண பாவத்தை நம்மளுக்கு கை வச்சிருச்சு. அது ஒண்ணு. நம்மளுக்கு வந்து பாருங்க, சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரியனை பாக்குறாரு பாருங்க. செவ்வாய் வந்து 7ஆம் பார்வையாகவும் சனி பகவான் 10ஆம் பார்வையாகவும் சூரியனை பார்ப்பதால் அந்த சூரியனுக்கு 7ஆம் அதிபதிக்கு முழுமையான பலனை இழந்துருச்சு. லக்ன புள்ளியே பாருங்க, நம்மளுக்கு வந்து கேதுக்கால நீசமாயி போச்சு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கேதுவா இருக்க மாட்டாரு. கலத்திரக்காரகன் அந்த 7ஆம் அதிபதி வந்து பாத்தீங்களா பூரம் 2ஆம் பாதங்கிறது நம்மளுக்கு பரணி 2ஆம் பாதம், பூரம் 2ஆம் பாதம், பூராட 2ஆம் பாதம்லாம் நம்மளுக்கு கலத்திரக்காரகன் நீசமாகும் கன்னி வீட்டு தொடர்பு வந்துரும். இந்த 3 பாதத்துல 7ஆம் அதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா திருமணம் என்பது அரிதுன்னு நம்ம சொல்லலாம் சார். திருமணம் என்பது அரிது. சுக்கிரன் கேது கால் வாங்கக்கூடாது, கேது சுக்கிரன் கால் வாங்கக்கூடாதுங்க சார். ரெண்டுமே நட்சத்திர பரிவர்த்தனை இவர் ஜாதகத்துல ரெண்டுமே நட்சத்திர பரிவர்த்தனை ஆனதுனால கலத்திரக்காரகன் முழுமையான தன் பலனை கொடுக்க முடியல. ஒண்ணு. சரி, ஒரு லக்ன புள்ளி லக்னாதிபதி இது எல்லாமே நம்மளுக்கு வலு குறைஞ்சிருச்சு. 7ஆம் அதிபதி எல்லாமே வலு குறைஞ்சிருச்சு. அதனால வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு பலன் கொடுக்க முடியல. 2 7ஆம் அதிபதியும் திருமணத்தை செய்வார், அதில் உள்ள கிரகமும் நம்மளுக்கு திருமணத்தை செய்யும் இல்லைங்க சார். 2 7 11ஆம் அதிபதி திருமணத்தை செய்வார், அதில் உள்ள கிரகங்களும் நம்மளுக்கு திருமணத்தை செய்வார். அங்க சுக்கிரனும் கேதும் பலன் இழந்துட்டாரு. சரி, 2ஆம் பாவத்தில் உள்ள சனி பகவானும் செவ்வாய் பகவானும் என்ன நிலையில இருக்கான்னு பார்த்தோமாலும் அவர் கேது காலில் போய் அங்க சுக்கிரனா மாறிக்குவாரு. கேதுவுடைய காலில் சுக்கிரன் தான் இருக்காரு, அங்க கேதுவா இருக்க மாட்டாரு. சுக்கிரனா மாறி கலத்திரக்காரனா நீசம் ஆயிட்டாரு. அப்ப இவருக்கு இந்த ஜனனத்துல திருமணம் என்பது அரிதுங்க சார், நம்ம எடுத்துடலாம். சரி, அது மட்டும் தானா அப்படின்னமா நம்மளுக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு காமத்திரிகோண ராசி அப்படின்னு நம்ம எடுத்தோமா 3 7 11, 3 7 11 நம்ம எடுத்துக்கலாம் சார். அவரவர் லக்னத்துக்கு 3 7 11 நம்ம எடுத்துக்கலாம் சார். இவருடைய ஜாதகத்துல பாருங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 3 7 11 பாதிப்பு, இவருடைய லக்னத்துக்கு 3 7 பாதிப்புன்னு திரிகோணமா நம்மளுக்கு வந்துருங்க சார். அது பாருங்க, லக்ன புள்ளி பாருங்க, லக்ன புள்ளி லக்னத்துல ராகு வந்து பாத்தீங்களா ராகு காலுக்கு போயிட்டாரு, அது ஒண்ணு. லக்ன புள்ளி வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கால் அந்த அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு வந்துட்டாரு பாருங்க. அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு வந்துட்டாரு. அது துலாமுடைய வீடு. நம்மளுக்கு வந்து மிருகசீரிஷம் 3, சித்திரை 3, அவிட்டம் 3, இந்த 3 நட்சத்திரமும் வந்து பாத்தீங்களா காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் பாவத்துல துலாம்ல அந்த வீட்டுல நவாம்சத்துல விழுகும். அப்படி அமைப்பு பெற்றுடுச்சுனாலும் அந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா 3 5ஆம் பாவம் எங்களுக்கு கெட்டுடுங்க சார். இவர் லக்னத்துக்கு பாருங்க, லக்ன புள்ளி பாருங்க, செவ்வாய்க்கால் லக்ன புள்ளி செவ்வாய்க்கால், அது அவிட்ட 3ஆம் பாதத்துல இருக்கு. அடுத்தது பாருங்க, இவருக்கு வந்து நம்மளுக்கு இவருக்கு 3ஆம் அதிபதி நம்ம செவ்வாய் எடுத்தமாவும் செவ்வாய் வந்து பாத்தீங்களா அங்கதான் 3ஆம் பாதத்துலதான் இருக்காரு. அப்ப அந்த 1ஆம் பாவமும் 2ஆம் பாவமும் அதுலயும் நம்மளுக்கு தொடர்பு வந்துருங்க சார். அது ஒண்ணு. சரி, இந்த லக்னத்துக்கு இவருக்கு 3ஆம் அதிபதி நம்ம போட்ட மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கு நம்மளுக்கு 3ஆம் அதிபதி போட்டோமா நம்மளுக்கு புதன் வருவாருங்க சார். காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் அதிபதி புதன். அந்த புதன் பாருங்க சித்திரை 3ஆம் பாதத்துல இருக்காரு. அந்த 1 5 9 தொடர்பு வந்துடும் சார். 1 5 9 தொடர்பு வந்துடும். இவருடைய லக்னத்துக்கும் 3 7 11 அந்த தொடர்பு கொடுத்துரும். காலபுருஷ தத்துவத்துக்கும் 3 7 11 பாத்துக்கலாம். அவரவர் லக்னத்துக்கும் 3 7 11 அதிபதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்களா அதுல ஒரு நட்சத்திரம் 2 நட்சத்திரம் அந்த 3ஆம் பாதத்தை தொட்டாலும் அடுத்து திரிகோணத்துல இருக்கிற நட்சத்திரம் அந்த பாவத்தை கொடுத்துரும் சார். அந்த திரிகோணம் 1 5 9 வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டுடும். ஒரு வீடு பாதிக்கப்பட்டாலே 5ஆம் வீடு 9ஆம் வீடுங்கிறது பாதிப்பு கொடுத்துரும் நம்மளுக்கு. அப்ப ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு கலத்திரக்காரகன் பலமா இருக்கணுங்க சார். கலத்திரக்காரகன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் கேதுக்கால் வாங்கக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு கலத்திரக்காரகன் நீசமாகும், கன்னி வீட்டுக்கும் தொடர்பு வரக்கூடாதுங்க சார். இவர் ஜாதகத்துல 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருந்து கூட நம்மளுக்கு புதன் பகவானுக்கும் சனி பகவானுக்கும் 6-8 போனதுனால பலனை கொடுக்க முடியல. அவர் சொன்னாரு, நீங்க சொல்ற அத்தனை விதிமுறை என்னுடைய ஜாதகத்துல இருக்குதுங்கம்மா, நீங்க சொன்ன அத்துணை விதிமுறையுமே காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் அதிபதி பிளஸ் என்னுடைய லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி நீங்க போட்டீங்களாலும் எல்லா கிரகமும் துலாமியை தான் தொடுது. பிளஸ் நீங்க சொன்ன விதிமுறை எல்லாமே வந்து பாத்தீங்களா என்னுடைய ஜாதகத்துக்கு அப்படியே இருக்கு. என்னுடைய ஜாதகத்தை யூடியூப்ல போடுங்க அப்படின்னு அவருடைய அனுமதியோட தான் நம்ம யூடியூப்ல போடுறோம். இது போன்ற சுகர் நாடி விதிமுறையில ஒரு ஜாதகருக்கு வந்து திருமணம் நடக்கும் நடக்காது, இந்த ஜனனத்துல திருமணமே இல்லை, திருமணம் அரிது, அல்லது முறை தவறி திருமணம், அல்லது ஒரு மாறுபட்ட திருமணம், மதம் மாறிய திருமணம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா சொல்லலாம் சார். அவரும் ஏத்துக்கிட்டாரு. பொண்ணு பார்க்கறதெல்லாம் விட்டுட்டேங்க மேடம், நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாலேயே நான் பொண்ணு பார்க்கறதெல்லாம் விட்டுட்டேன், பொண்ணெல்லாம் நான் பார்க்கறதில்ல, வேலைக்கு போறேன், ஜோதிடம் பார்ப்பேன், ஐயா உங்க ஐயா பேசுறத நீங்க பேசுறதெல்லாம் பார்ப்போம், யூடியூப்ல என்ன போடுறீங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வருவோங்க, ஜோதிடம் ரொம்ப ஆர்வம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். ஏன் அவருக்கு ஜோதிடம் ஆர்வம் அப்படின்னா, இவருடைய லக்னத்துக்கு கேந்திரத்துல பாருங்க, சந்திரன் பலமா இருக்காரு, குரு பலமா இருக்காரு. சந்திரனும் குருவும் பலமா இருக்கிறதுனால ஜோதிடத்து மேல அவருக்கு ரொம்ப ஒரு பேர் ஆர்வத்துல படிச்சுட்டு இருக்காரு. இது மாதிரி என்னென்ன கிரகங்கள் அந்த ஏழாம் பாவத்துடன் தொடர்பு வருது, 2, 11ஓட தொடர்பு வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம திருமண அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சுகர் நாடியில ரொம்ப தெளிவா சொல்லலாங்க சார். MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் வந்து பார்த்தீங்களா, MGS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து இது மாதிரி நம்ம அனுபவத்துல பார்க்குற ஜாதகங்கள்ல வாரத்துல ஒரு வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். ஆதரவு ஏற்கனவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி. இனி பார்க்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா என்னுடைய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.